ஹலோ, சுருட்டு கொடுப்பா.
சுருட்டு ஒன்று கொடுங்க.
பத்தி மாட்டி விடுங்க. எங்கிட்ட
சுருட்டு நுனியை லைட்டாக கிள்ளி விட்டு, கிள்ளிச்சா பற்ற வை.
கிள்ளிதான்.
என் கேரி கவர்ல போடுவோம்.
ரெண்டு குச்சியை வச்சு பற்ற வச்சிரு.
ஏய், உள்ள என் சுருட்டு கொடுடா.
இங்க பாரு.
பா உள்ளார இருக்காம்பா, எடுத்து கொடுங்க.
அம்மா அஜிதம்மா, உள்ள சுருட்டு இருக்காமா?
சுருட்டு பண்டில் தானே அது.
உள்ளுக்குள்ள மேலே இருக்கு, மேலே.
அடே, இன்னைக்கு அதிகப்படியான நேரத்தில் என்னை இங்கே நிற்க வச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னும் நான் 3 வாக்கு தான் சொல்ல போகிறேன். படப்படனே என் சுருட்டை கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
நுனியை கிள்ளி விட்டு ஒத்தை.
மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டா கூட பரவாயில்ல. அதுக்கு நானே கொஞ்சம் எட்டரை நின்று பற்ற வை, நான் பற்ற வைக்கிறது. மேலே கொஞ்சம் தண்ணி ஒரு சொம்பு ஊற்றி விடு.
இல்லை,
இல்லை இல்லை, அது ஒன்று ஒன்று வரும்.
இல்லை இல்லை வேணாம், தண்ணி ஊற்றி விடு. இந்த எனக்கு சொம்பு எடுத்துட்டு போப்பா. இந்த இங்கே இருக்கு, இங்கே இங்கே இங்கே.
அப்பா, கருப்பேன் கட்டு மேலே காடுத்து வச்சு பார்த்தேன். என்னப்பா, 6 மாத காலமா ஆட்டி படைக்குது. என்னப்பா, குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவும் கண்ணீர் கமலையுமா இருக்குது. என்னப்பா, என்னடா கருப்பையா, உன்னையே நம்பி நாங்கள் இருந்தோம், இப்படி பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தேன். என்னப்பா, கருப்பை மேலே தப்பு இல்லை. என்னப்பா, இது உங்க கணவன் மனைவி ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு. சரியாப்பா? ம்
பற்ற வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை.
அது முன்னா நின்று.
போதும் போதும்,
ம்
ஆ போதும் போதும் போதும்
மூட்டை கொடுங்க.
அதனால போதும்.
போதும்டா. நீ நெருப்பது போதும் அம்மனா காலைல போட்டு மீதினா.
பா, செஞ்சது ஒரு பொண்ணு.
ம்
என்னப்பா, இன்னைக்கு நம்ம தொழிலெல்லாம் நிப்பாட்டி வச்சிடணும், நம்ம முன்னுக்கு வரணும்னு என்னப்பா செஞ்சுக்கிட்டே இருக்கிறா. இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு அங்கே தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கா. என்னப்பா, நீ வந்துட்டு போன அப்புறம் நான் வேலையை கொடுத்தேன். என்னப்பா, இப்போ அதே மாதிரி திரும்ப எனக்கு வேலை நல்லபடியாக இருக்கணும். என்னப்பா, முக்கியமாக வேலை நினச்சேன், இன்னைக்கு நஷ்டத்து மேலே நஷ்டம். என்னப்பா நடந்து போச்சு. இப்போ அடுத்து ஒரு வண்டி வேற வாங்கி ஆகணும். என்னப்பா வேலைக்கு என்னப்பா வாங்கி தரேன், பொறுத்துக்க. என்னப்பா, இன்னும் தொழில் நிற்காம நடக்கும். சரியாப்பா, கவலைப்படாத. வேற என்ன கேட்கணும்?
இது
கருப்பனையே நம்பி வர சாமி. ஏன் சாமி எனக்கு மட்டும் அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
முன்ன போறீல்ல, அதனால நான் காப்பாத்துறேன். என் காலடியில் 30 நாளைக்கு ஒருக்க இந்த மண்ணை வந்து மிதிச்சுட்டு போ.
ம் சரிப்பா.
என்னப்பா, நான் முன்ன வந்து காப்பாத்துறேன். சரியாப்பா? கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து காலில் விழும்.
அருவா கொடு, அருவா கொடு.
ஆனால் அருவா மாற்றி கொடுங்க, மாற்றி கொடுங்க தேவன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வாண்ணா.
அவர்.
ஏப்பா, ஒருத்தர் பேச்ச கேட்டு ஒருத்தர் இருந்த வரைக்கும் ஏதாவது அந்த குடும்பத்தில் பிரச்சனை நடந்தா, தொழில் நஷ்டமாச்சா?
இல்லைப்பா.
இன்னைக்கு எப்படி இருக்குது?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
ம்,
பிரச்சனை தான் சாமி ஆகிட்டு இருக்கு.
பணத்துக்காக கடன் தொல்லைனால ரெண்டு பேரும் நிம்மதி இழந்து நீயா நானும் போட்டி போட்டுக்கிறீங்க. என்னப்பா இனிமேல் அந்த போட்டியெல்லாம் இல்லாமல் ஒத்துமையாக இருந்து ஒருத்தர் வேலையை ஒருத்தர் செஞ்சு என்னப்பா முன்ன வாரேன். இது வரைக்கும் வாக்கு நிறைய இடம் கொடுத்துருப்பேன். என்னப்பா இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு கருப்பேன். என்னடா
சொல்லு சாமி.
கூட வரண்டா, புறப்பட்டு வாரேன்.
நீ சொல்லிட்டே தான் சாமி இருக்க, நீ சொல்லிட்டு தான் இருக்க.
என்னடா
இதோட 4-5 தடவை இந்த பொண்ணு எனக்கு செஞ்சு வச்சிருச்சுன்னு சொல்லிடுச்சு சாமி. அதையே சாமி விட்டு வச்சிருக்கேன். நான் ஒரு பாவம்
வேலைக்கே போக முடியல சாமி.
என் ஆலயத்துக்கு
பண்ணலையே நான்.
வேலைக்கு போனால் அடி விழுவுது. எப்படி நான் பொழைக்கிறது?
வாடா வாடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னப்பா கனவுல தட்டி எழுப்பி சொன்னேன், ஆலயத்துக்கு வந்தியா, அங்கே உட்காந்து கதறியே, எங்கள் ஆளை பிடிச்சி இங்கே வந்து கதறானா?
எங்கே அழைச்சாலும் நீ வருவல சாமி.
ம் டேய் வரக்கூடாது நாங்கள் செய்யறேன்.
சொல்லு சாமி.
என்னடா வரணும்னு நீ கூப்பிடுற, நான் இருக்கனாலதான் உன்னைய 3 தடவை உயிரிலிருந்து காப்பாற்றி கொடுத்துட்டேன்.
ம் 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 ம்
என்னடா நான் செத்து போயிருந்தா மண்ணை மூடி இருக்கணும்.
ம் ம்
ஒரு தடவை போகும் வண்டி கீழே வந்து என்னடா ஒரு தடவை நீயே செத்து போயிடலான்னு போனேன்.
ஆமாம். ம் ஆமாம் சாமி.
என்னடா புத்தியை மாற்றி கூட்டிட்டு வந்தேன் நான். என்னடா அடுத்து இன்னொரு பக்கம் கீழே தள்ளி விட்டேன்.
ம்
என்னடா இதெல்லாம் அந்த கருப்பேன் கூட இருந்ததுனாலதான் காப்பாத்தி ஒரு கண்ணுல கண்ணீரும் ஒரு கண்ணுல ரத்தமும் இருந்தனாலதான் நான் கூட்டிட்டு வந்தேனப்பா.
ம் சரி சாமி.
உன்ன வாரேன் 15 நாளைக்கு ஒருக்க வந்து என் கனி அந்த கட்டுமலை இருக்கட்டும்டா. இன்னும் 10 மாதம் என் கனி. திருப்பூர்.
திருப்பூர்லேருந்து வந்தவங்க யாருங்க?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.